mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மருமகளின் சிவப்பு கத்திரிக்காய். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தம் ராமாராவுடைய ஒரு குடும்பம் இருந்துச்சு. அவங்களுக்கு ரெண்டு புள்ளைங்க இருந்தாங்க. பெரியவன் மோகன், சின்னவன் ராஜேஷ். மோகனும் அவனுடைய மனைவி சாந்தினியும் சேர்ந்து ஒரு மளிகை கடை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராஜேஷ் அவனுடைய மனைவியான கோமலி கூட அவங்க வயல்ல விவசாயம் செஞ்சு அவங்க குடும்பத்துக்கு அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பம் கல்யாணம் இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷன்ல போய் சமைச்சும் கொடுப்பாங்க. ஆனா இந்த குடும்பத்துக்கே தான குணம் கொஞ்சம் அதிகம்ன்றதுனால எப்பவுமே இவங்க ஏழையாதான் இருப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே கடவுளோட கோவில்ல அன்னதானம் ஏற்பாடு பண்ணலாம்னு நினைச்சாங்க. அதுக்காக அந்த ஊர்க்காரங்க எல்லாம் அவங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல சூரியகாந்தம்,
ஏங்க எங்க போயிட்டு வரீங்க? காலையில 10 மணி ஆகுது. விடிய காலையிலேயே வெளியே போனீங்க, இப்ப வீட்டுக்கு வரீங்க?
ஒன்றும் இல்லை காந்தம், வெளியில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் கோவிலில் நடக்கிற அன்னதானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் கேட்டுட்டு வந்தேன்.
ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் நம்மளால என்ன முடியுமோ அதையாவது கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷம் நாமளே கஷ்டத்துல இருக்கோம்.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்குள்ள வீட்டுல இருக்கிற எல்லாரும் அங்க வந்து சூரியகாந்தம் சொன்னதை கேட்டாங்க. அப்போ சின்ன மருமக கோமலி இப்படி சொன்னா, ஐயோ நீங்க ஏன் அத்தை கவலைப்படுறீங்க? கடவுளோட கருணையால இந்த தடவை நம்ம தோட்டத்துல கத்திரிக்காய் நல்லா விளைஞ்சிருக்கு. நாம நம்ம பங்கா கத்திரிக்காயே கொடுத்துடலாமே.
ஆமாம்மா, கோமலி சொல்றதும் சரிதானே. ஆமாம்மா, எல்லா வருஷம் போலவே அன்னதானத்தில் சமைக்கிறதுக்கு நம்மள தான் கூப்பிட்டுருக்காங்க. நாம் அதை இலவசமாகவே செஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாங்க, சமையல் நாம இலவசமா பண்ணிடலாம். மளிகை சாமான் எல்லாம் கொடுக்கணும் போலதான் இருக்கு. ஆனா அதுல இருந்து வர வருமானத்துல தானே நாம அடுத்த தடவை மளிகை வாங்க முடியும்.
சரி, நம்மளால என்ன முடியுதோ அதையே நாம பண்ணலாம்.
சரி சரி, அன்னதானத்துக்கு ஒன்றும் நிறைய நாள் கிடையாது. நாளைக்கே போய் நாம கத்திரிக்காய் பறிச்சிட்டு வரலாம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில,
டேய் ராஜேஷு, மோகனு, வாங்கடா, சீக்கிரமா போய் கத்திரிக்காய் பறிச்சிட்டு வரலாம், நேரமாகுது.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் 3 பேரு போய் பார்க்கும்போது தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காய் செடிகள் எல்லாத்தையுமே கும்பலா வந்த மாடுங்க வீணாக்கிட்டு போயிடுச்சுங்க. அந்த விஷயத்த வீட்டுல இருக்கிற சாந்தினி, கோமலி, சூரியகாந்தது கிட்ட சொன்னாங்க. அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. இதை எல்லாத்தையும் கேட்ட கோமலி தினமும் அவ கும்பிடுற அம்மன் கிட்ட போய் இப்படி சொன்னா, அம்மா துர்கம்மா, உனக்கே தெரியும், வர வருமானத்துல பாதிக்கு மேல நாங்க தானம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்க ஊரு கோவில அன்னதானம் நடக்குது. அதுக்கு எங்க பங்களிப்பா கத்திரிக்காவை கூட நீ கொடுக்க விடலையா? ஏமா இவ்வளவு கஷ்டம்? தயவு செஞ்சு கத்திரிக்காய வாங்கி கொடுக்க எங்களுக்கு கொஞ்சம் பணமாவது உதவி செய்யுமா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா கோமலி. அப்போ ஒரு வயசான பாட்டி கோமலியோட வீட்டு வாசலுக்கு வந்தாங்க. அம்மாடி கோமலி அப்படின்னு கூப்பிட்டாங்க. உடனே கோமலி கூட சாந்தினி சூரியகாந்தம் ரெண்டு பேருமே போய் அந்த பாட்டிக்கு குடிக்க தண்ணி கொடுத்தாங்க. உங்க எல்லாருக்கும் எப்பவும் நல்லதுதான் நடக்கும். உங்ககிட்ட ஒரு புடி சோறு இருந்தாலும் அத கூட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து இருக்கிற உங்க நல்ல குணத்துக்கு அந்த கடவுள் உங்களை நல்லாதான் வச்சிருப்பான். சில நேரம் சோதனைகள் வரும், அதுக்காக மனசை விட்டுறாதீங்க. அம்மாடி கோமலி, மாடுங்க எல்லாம் நீ வளர்த்த கத்திரிக்காவை சாப்பிட்டுருச்சேன்னு வருத்தப்படாத. இதோ இந்த விதைகளை கொண்டு போய் உன் தோட்டத்துல போடு. இது சிகப்பு கத்திரிக்காய். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே நீ இந்த கத்திரிக்காய்களை அறுவடையே செய்யலாமா அப்படின்னு சொல்லி அந்த வயசான பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப சூரியகாந்தம்,
இப்ப விதைகளை போட்டா சாயந்தரத்துக்குள்ள எப்படி அறுவடை பண்ண முடியும்?
அந்த பாட்டிக்கு மூளை வளர்ச்சி இல்ல போல தெரியுது. இல்லனா சிகப்பு நிறத்துல கத்திரிக்காய் இருக்குமா? கோமலி, அத தூரமா வச்சுட்டு வா, போய் சமையல் வேலைய பார்க்கலாம். இல்லக்கா, நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த பாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எதுக்கும் இருக்கட்டுக்கா, நான் இத வயல்ல போயிட்டு விதைச்சிட்டு வந்துடுறேன். சரி கோமலி, அப்ப நீ வயலுக்கு போயிட்டு வா, நான் சமையல் வேலை பாக்குறேன். கோமலி அவ நினைச்ச மாதிரியே வயலுக்கும் போய் அந்த பாட்டி கொடுத்த விதைகளை நட்டு வச்சா. அப்படி அந்த விதைகளை போட்டு தண்ணி ஊத்துன உடனே கத்திரிக்காய் செடியும் முளைச்சிருச்சு. அடக்கடவுளே, இது என்ன ஆச்சரியம்! இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லையே. சரி, எதுக்கும் நான் சாயந்தரம் ஒரு தடவை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவ வீட்டுக்கு போனா. கோமலி அங்க நடந்த எல்லாத்தையுமே வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்ல போது அவங்க யாருமே கோமலி சொன்னதை நம்பவே இல்ல. கோமலி, அதெல்லாம் உன் பிரம. கடவுள் இருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த காலத்தையும் இந்த மாதிரி மந்திர வித்தைகள் எல்லாம் இருக்குமா?
வெயில்ல போனல, அதான் பழைய செடிய பார்த்து புது செடி முளைச்சிருக்கா அப்படின்னு நினைச்சிருப்ப போல.
சரி, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பேசாம சாயந்தரம் என் கூட நீங்க வயலுக்கு வாங்க. அத்தை, அக்கா எல்லாரும் போய் கத்திரிக்காய் எடுத்துட்டு வரலாம். ஐயா கோமலி, உன்னை நம்ப கூடாது அப்படிங்கறது எண்ணம் இல்ல. ஆனா இந்த காலத்துல இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் சூரியகாந்தம், சரி உன் கூட சேர்ந்து நாங்களும் வரோம், கத்திரிக்காய் விளைஞ்சிருந்தா அதை பறிச்சுக்கிட்டு வந்துடலான்னு சொன்னாங்க. அப்படி சாயந்தர நேரம் அவங்க வயலுக்கு போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்த்தா கோமலி சொன்ன மாதிரியே அந்த செடிகள் எல்லாமே முளைச்சு அதுல சிகப்பு நிறத்துல கத்திரிக்காவும் வந்திருந்துச்சு. கோமலி, என்ன இது ஆச்சரியம்! நான் இந்த மாதிரி எங்கேயும் கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. நீ சொன்ன மாதிரி அந்த வயசான பாட்டி அம்மன் தானோ என்னவோ?
நானும் இத்தனை வருஷத்துல சிகப்பு கத்திரிக்காய பார்த்ததே இல்ல. அம்மனோட தயவால இதோட சுவையும் நல்லா இருந்தா போதும்.
அம்மா, நான் நம்பிக்கையோட கும்பிடுற நீ உண்மையிலே இருக்கேம்மா. என் கஷ்டத்தை நீ போக்கிட்ட அப்படி சொல்லி அவங்க 3 பேரும் சிகப்பு கத்திரிக்காய பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய அவங்க கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுத்தாங்க. மிச்சம் இருக்கிற கத்திரிக்காய வீட்டுல சமைச்சு சாப்பிட்டாங்க.
ஆஹா, இந்த சிவப்பு கத்திரிக்காய் சுவை ரொம்ப நல்லா இருக்கு. அன்னதானத்துல இதை சமைச்சா ஊர் ஜனங்க எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் அன்னதானத்துக்காக இந்த குடும்பமே போய் சமையல் செஞ்சாங்க. அன்னைக்கு கோவில் அன்னதானத்துல சாப்பிட்டவங்க எல்லாருமே அந்த சிகப்பு கத்திரிக்காயோட சுவையை பத்தி தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் எல்லாருமே கோமலியோட வீட்டுக்கு வந்து அவகிட்ட காசு கொடுத்து அந்த கத்திரிக்காய வாங்கிட்டு போனாங்க. இந்த சிவப்பு கத்திரிக்காயால புதுசா வருமானம் வருது நமக்கு.
உண்மைதான் கோமலி, பக்கத்து ஊருக்காரங்களும் நம்ம ஊருக்கு வந்து அந்த கத்திரிக்காய வாங்கிட்டு போறாங்க.
டிவிக்காரங்களும் வந்து சிவப்பு கத்திரிக்காவை போட்டோ எடுத்து அதை பத்தி என்கிட்ட கேட்டாங்க. ஒரு பாட்டி தான் விதைகளை கொடுத்தாங்கன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆமா, இதை பத்தி ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காங்க. இதால ஆரோக்கியத்துக்கு எந்த கெடுதலும் இல்லையா. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதாமா. அதனால பெரிய பெரிய சயின்டிஸ்டுங்களாம் வந்து இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற எல்லாரும் இந்த கத்திரிக்காவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கத்திரிக்காய் எங்கிருந்து வந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்காங்க.
அவங்க இல்ல இவங்க இல்ல, கடைக்கு வரவங்களும் அந்த சிகப்பு கத்திரிக்காய ஊறுகாவை செஞ்சு விக்கலாம்லன்னு என்கிட்ட கேக்குறாங்கங்க. ஆனா இப்படியே போச்சுன்னா இந்த சிகப்பு கத்திரிக்காய ரொம்ப நாள் நம்மளால வளர்க்க முடியாதே.
ஆமா, ஜனங்களுக்கு அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எல்லார் கண்ணும் அது மேலதான் இருக்கு.
ஆனா நாம கஷ்டத்துல இருக்கும்போது இந்த சிகப்பு கத்திரிக்காய் தானே நமக்கு நிறைய உதவி செஞ்சது. இந்த கத்திரிக்காயை வித்து தானே நாம கை நிறைய பணமும் சம்பாதிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் தேவையில்லைல்ல. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து விதைகளை கொடுத்துட்டு போன அந்த பாட்டி மறுபடியும் வந்தாங்க. அம்மாடி கோமலி, இந்த தடவை அந்த வயசான பாட்டி வந்த உடனே அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் வெளியே போய் பயபக்தியோட அவங்கள பார்த்தாங்க. கோமலி மட்டும் வரும்போதே கையில கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து குடிக்க சொன்னா. நான் உனக்கு கொடுத்துட்டு போன கத்திரிக்காய் விதையெல்லாம் உனக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதை திரும்ப எடுத்துக்க வேண்டிய நேரம் எனக்கு வந்துருச்சுமா. உன் வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சிகப்பு கத்திரிக்காயை கொண்டு வந்து கொடு. சாயந்தரத்துக்குள்ள தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காய் எல்லாமே பச்சை நிறத்துக்கு சாதாரணமா மாறிடும். சரிங்க பாட்டி, இதோ இப்பவே கொண்டு வந்துடுறேன். அப்படி கோமலி அந்த சிகப்பு கத்திரிக்காயை கொண்டு வந்து பாட்டி கிட்ட கொடுத்தா. சாயந்தர நேரத்துக்குள்ள அவங்க வீட்டுல இருந்த சிகப்பு கத்திரிக்காய் எல்லாமே திடீர்னு பச்சை நிறத்துக்கு மாறினத அவங்க பார்த்தாங்க.
உண்மைதான், பாட்டி சொன்ன மாதிரி சிவப்பு கத்திரிக்காய் எல்லாம் பச்சையா மாறிடுச்சு. தோட்டத்துக்கு போய் பார்க்கறேன், அங்க கத்திரிக்காய் எப்படி இருக்கோ என்னமோ
அப்படின்னு நினைச்சு ராஜேஷ் தோட்டத்துக்கு போய் பார்த்தான். அங்க போய் பார்த்தப்போ சிகப்பு கத்திரிக்காய் எல்லாமே பச்சை நிறத்துல மாறி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறையும் வந்ததில்ல.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மருமகளின் வெங்காயம் வீடு. ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சூரியகாந்தத்துடைய குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சூரியகாந்தம் அவங்க புருஷன் ராமாராவ் அவங்களுக்கு இருக்கிற சின்ன வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி ஒரு சின்ன துணிக்கடையை நடத்திக்கிட்டு அதுல வர வருமானத்துல குடும்பத்துக்கு உதவிய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க சின்ன பிள்ளையான ராஜேஷும் சின்ன மருமக கோமலியும் வளையல் வியாபாரம் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் ராமாராவ் அவருடைய ரெண்டு பிள்ளைங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
ராஜேஷு, மோகனு, எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் வயசானாலும் கூட எங்களால் முடிஞ்ச வரைக்கும் விவசாயம் செஞ்சு இத்தனை வருஷமாக குடும்ப செலவுக்கு நாங்கள் தான் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது. எப்பவும் போல் எங்களால் வேலை செய்ய முடியலை. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, நானும் ராஜேஷும் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாப்பா, எங்கள் வியாபாரம் நல்லா தான் நடக்குது. இனிமே நீங்கள் ஓய்வெடுத்துக்கோங்க. டேய், எங்களால் கஷ்டப்பட முடியாதுன்னு தான் சொன்னேன். அதுக்குன்னு நாங்கள் சும்மாவே இருப்போம்னு சொல்லலை. இப்போதைக்கு நம்ம வயலில் நெல் விளைவிக்கிறத விட்டுட்டு வெங்காயம் விளைவிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு நல்ல விலை கிடைக்குது. நெல் விளைய வைக்க ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் வெங்காயத்துக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். அதனால் நானும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து இந்த தடவை வயலில் வெங்காயம் போடுறோம்.
அதுக்குள்ள வீட்டுக்கு கோயிலுக்கு போன சூரியகாந்தம், சாந்தினி, கோமலி வந்தாங்க. மாமா, அத்தை, நீங்க சந்தோஷமா இருங்க, ஓய்விடுங்க. இப்போதைக்கு நம்ம குடும்பத்தை பாத்துக்க நாங்க இருக்கோம்ல. சொல்லப்போனா நீங்க வெங்காயத்தை கூட விளைய வைக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இல்லம்மா, முழுசா எந்த வேலையும் செய்யாம விட்டாலே உடம்புல ஊறப்பட்ட வியாதி வரும்.
ஆமாக்கா, அத்தை சொல்றது உண்மைதான். அத்தை, உங்களுக்கு முடியலன்னா என்கிட்ட சொல்லுங்க, அந்த நேரத்துல நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மோகனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அவன் பேசி முடிச்சுட்டு குடும்பத்துக்கிட்ட இப்படி சொன்னான்.
எல்லாரும் கேளுங்க, நமக்கு ஒரு நல்ல செய்தி. நம்ம ஊரில் ஒரு பெரிய துணி நிறுவனம் அவங்க கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஃப்ரான்ச்சைஸ் வாங்கினோம்னா நம்ம வியாபாரமும் நல்லா நடக்கும், நமக்கும் கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. அது மூலமாக நாம் அதிகமாக சம்பாதிக்கலாம். அப்படியா அண்ணே, ரொம்ப சந்தோஷம். டே ராஜேஷு, இனி உன் கடை தனி இல்லை, என் கடை தனி கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து பெரிய கடையை ஆரம்பிச்சிடலாம். துணியையும் வளையலையும் ஒன்றா வச்சு ஒரு லேடிஸ் கார்னர் ஓப்பன் பண்ணலாம். சரிண்ணே, முதலீட்டில் ஆளுக்கு பாதி பாதி போடலாம்.
அந்த கடவுள் கருணையால நீங்க நினைச்சது நடந்து நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்டா.
அப்படி அவங்க நினைச்ச மாதிரியே அந்த ஊர்ல ஒரு பெரிய லேடிஸ் கார்னரை ஓபன் பண்ணாங்க. அந்த கடைக்கு சூரியகாந்தம் லேடிஸ் கார்னர் அப்படின்னு பேர் வச்சாங்க.
ரொம்ப கம்மியான விலையில தரமான பொருட்களை விற்கிறதுனால ராமபுரத்து ஜனங்க மட்டும் இல்லாம சுத்தி முத்தி இருக்கிற அத்தனை ஊர்ல இருந்து எல்லாருமே சூரியகாந்தா கடைக்கு தான் வந்து பொருட்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அது மூலமா அவங்களுக்கு நிறைய லாபமும் வந்து சில நாட்கள்லயே அவங்க பணக்காரங்களா ஆயிட்டாங்க. அத்தை, இப்பவாவது நீங்க வயலுக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யாம வீட்ல இருந்து ஓய்வு எடுத்துக்கலாம்ல? இப்பதான் நம்ம கடை மூலமா நமக்கு நிறைய பணம் தான் கிடைக்குதே. அப்படி இருக்கும்போது நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லுங்க? ஆமா அத்தை, உங்களுக்கும் மாமாவுக்கும் வர வர உடம்பு முடியாம போகுது. இந்த மாதிரி நேரத்துல வீட்ல இருந்து ஓய்வெடுக்காம வயலுக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறது எங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல?
நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்கம்மா. ஆனா ஒரு நாள்ல 2-3 மணி நேரமாவது வயல்ல இறங்கி வேலை பார்க்கலனா ஏதோ இழந்த மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு எங்க வேலையை எங்களை செய்ய விடுங்க.
சரிங்க அத்தை, உங்க இஷ்டம். ஆனா அத்தை, நம்ம வீடு ரொம்ப பழசு. அடுத்து வரப்போறது மழை காலம். மழை காலத்துல இந்த வீடு மழையை எப்படி தாங்கும்னு தெரியல. மழை வரும்போதெல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணியே சொட்டுதில்ல. ஆமா அத்தை, நாம ஒரு புது வீட்டை கட்டிக்கலாமா?
நீங்க சொல்றதும் உண்மைதான். மோகனும் ராஜேஷும் அப்புறம் உங்க மாமாவும் வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இத பத்தி பேசலாம்.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே ராமாராவ், மோகன், ராஜேஷ் 3 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. உடனே அவங்க எல்லாரும் கலந்து பேசி நல்லபடியா ஒரு வீட்டை கட்டலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல வீட்டையும் கட்டுனாங்க. அதனால அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஷியாமலாவும் அவங்க புருஷன் ராஜையாவுக்கும் திடீர்னு ராமாராவோட குடும்பம் வளர்ந்ததை பார்த்து ரொம்பவும் பொறாமையா இருந்துச்சு. ஏங்க பாத்தீங்களா, இவங்க குடும்பம் எவ்வளவு சீக்கிரம் வளர்ந்துருச்சுன்னு? நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சு முடிச்சு பட்டணத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க பிள்ளைங்களுக்கு சரியா படிப்பு வரலன்னு சொல்லி இவங்க இங்க இருக்கிறத பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கோம் நாம.
ஆமா ஷாமலா, இப்ப பாரு, வேலையில சேர்ந்தவங்க சம்பாதிக்கிறத விட இவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க. பாத்தியா அவங்க வீட்டை எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க. ஆனால் நாம மட்டும் இன்னும் அப்படியே இருக்கோம்.
நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. இந்த பெரிய வீடை விட்டுட்டு இருக்க இடம் இல்லாம ஒரு நாள் நடுத்தெருவுல தான் நிக்க போறாங்க. இந்த குடும்பத்துல யாருக்கும் அவ்வளவு அறிவு கிடையாது. அப்படி அறிவு இல்லாதவங்க எப்படி எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னே தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாத்தையும் இழந்து இவங்க நடுத்தெருவுல நிச்சயமா நிப்பாங்க.
ஆமா ஷாமலா, ஏதாவது பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நமக்கு மரியாதை கொடுக்குறவங்க அவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அது நல்லா இருக்காது பாரு.
அப்படி அவங்க வளரக்கூடாதுன்னா நாம இன்கம் டேக்ஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி இவங்க கிட்ட கருப்பு பணம் இருக்கு, அதை எடுத்து வச்சது நாங்க கண்ணார பார்த்தோன்னு நாம பொய் சொல்லணும். எப்படியும் அவங்க வந்து வீட்டுல சோதனை போடுவாங்க. நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச கொஞ்சம் பணத்தை அவங்க வீட்டு பின்னாடி இடத்துல புதைச்சு வைக்கலாம். அது கிடைச்சதுன்னா பல வருஷம் இவங்க வீட்டை சோதனை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பி அந்த வீட்டுக்கு சீல் வச்சிருவாங்க. அப்ப எப்படியும் அவங்க நடுத்தெருவுல தானே வந்து நிப்பாங்க.
அப்படின்னா எதுக்கு தாமதிக்கணும்? இப்போவே இன்கம் டேக்ஸுக்கு ஃபோன் பண்ணிடலாம்.
அப்படின்னு சொல்லி ராஜையா ஷியாமலா ரெண்டு பேரும் இன்கம் டாக்ஸ்காரங்களுக்கு கால் பண்ணாங்க. உடனே இன்கம் டாக்ஸ் ஆபீசர் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்தாங்க.
நாங்கள் வருமான வரித்துறையிலிருந்து வந்திருக்கோம். உங்ககிட்ட நிறைய பிளாக் மணி இருக்குன்னு எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால உங்கள் வீட்டை சோதனை போடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். சார், நாங்கள் நியாயமாக பிழைக்கிறவங்க. இங்கே எவ்வளவு தேடினாலும் பிளாக் மணி எல்லாம் கிடைக்காது. வேணும்னா வீட்டை சோதனை போட்டு பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட தான் பிளாக் மணி இருக்கும்.
இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே கூட வந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசர் பின்னாடி தோட்டத்துல இருக்கிற பண மூட்டையை எடுத்துட்டு வந்து பெரிய ஆபீசர் கிட்ட கொடுத்தாரு.
சார், இது உங்க வீட்டு பின்னாடி கிடைச்சது. என்ன மோகன், இதுக்கு என்ன சொல்றீங்க? இந்த வீட்டை முழுசா சோதனை போடணும். எல்லாரும் வீட்டை விட்டு காலி பண்ணுங்க.
என்னங்கய்யா இது? இப்ப திடீர்னு வீட்டை காலி பண்ணிட்டு போக சொன்னா எங்க போவோம்? இந்த பண மூட்டைக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கய்யா.
இவங்க இப்படி சொன்னா கேட்க மாட்டாங்க. இவங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளு.
அப்படி சூரியகாந்தத்தோட குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துருச்சு. ஐயோ கடவுளே, ஏன்பா எங்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கற? இப்பதானே வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வளர்றோம். அந்த வளர்ச்சி உனக்கு கூட பிடிக்கலையா? நாம எந்த தப்பும் பண்ணாதப்போ நம்மள ஏன் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க? ஆனா அந்த பண மூட்டை நம்ம வீட்டு தோட்டத்துல எப்படி வந்துச்சு
வேற யாரு, நம்ம பக்கத்து வீட்டு ராஜாவுக்கு தான் நம்மளை கண்டாலே ஆகாதே. அவன் தான் இப்படி நம்மளை மாட்டி விட்டுருப்பான். எனக்கு என்னமோ அவன் தான் பண்ணியிருப்பான்னு தோணுது. எதுவாக இருந்தா என்ன, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ நேரம் இப்படியே வெயிலில் நிற்க முடியும்? அப்பா அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் கோவிலில் இருங்க. நாங்கள் 4 பேரும் சேர்ந்து சின்ன குடிசையாவது போட்டுட்டு உங்களை கூப்பிடுறோம்.
அப்படின்னு சொல்லி அவங்க வயலுக்கு போய் அங்க குடிசையை போடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா புல்லு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. குடிசை போடலான்னா காஞ்ச புல்லு நமக்கு எங்கேயுமே கிடைக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி குடிசை போடுறது? நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, இதோ வயல் நிறைய இவ்வளவு வெங்காயம் இருக்குல்ல, பேசாம வெங்காயத்தை வச்சு நாம ஒரு வீட்டை கட்டிடலாம்.
என்ன சொல்ற கோமலி? வெங்காயத்தை வச்சு வீடா? அது எப்படி சாத்தியப்படும்?
ஆமாங்க, எப்படியும் பக்கத்துல ஒரு குளம் இருக்குல்ல, அங்க களிமண்ணும் கிடைக்கும்ல, அந்த களிமண்ணையும் இந்த வெங்காயத்தையும் வச்சு செவுர அத மாதிரி மேல் கூரை எல்லாத்தையுமே கட்டிக்கலாம். எப்படியும் இப்ப வெயில் காலம் தானே, நம்ம 4 பேரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா சில மணி நேரத்திலேயே இந்த வெங்காய வீட்டை நாம கட்டி முடிச்சிடலாம்.
கோமலி சொல்றது நல்லா தான் இருக்கு. நம்ம கிட்ட வேற வழியும் கிடையாதுடா. கோமலி சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம்.
அப்படி அவங்க 4 பேரும் வெங்காயத்தை வச்சு ஒரு வீட்டையும் கட்டுனாங்க. அப்படி கொஞ்ச நேரத்துல ராமாராவையும் சூரியகாந்தத்தையும் அங்க கூட்டிட்டு வந்தாங்க.
கொஞ்ச நேரத்திலேயே இவ்வளோ அழகான வீட்டை கட்டியிருக்கீங்க, சரி. ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை இப்படி இழந்துட்டு வந்து நிற்கிறோமே, அதை நினச்சாதான் கவலையா இருக்கு. அப்பா, அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். நாம எல்லாரும் மறந்துட்டோம். நம்ம வீட்டு முன்னாடி நம்ம சிசிடிவி கேமராவை வச்சிருக்கோம்ல, அந்த சிசிடிவியில் யார் பணம் வச்சாங்கன்றது கண்டிப்பாக ரெக்கார்டாக இருக்கும். அந்த பிளாக் மணிக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா போலீஸ்காரங்க நம்ம வீட்டை நமக்கே கொடுத்துடுவாங்கப்பா. ஆமாப்பா, நானும் ராஜேஷும் போய் அந்த வேலையை பார்க்குறோம். அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் ஓய்வெடுத்துக்கோங்க. சாந்தினி, கோமலி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை பார்த்துக்கோங்க.
அப்படி மோகன் ராஜேஷ் ரெண்டு பேருமே அவங்க வீட்டுல சோதனை பண்ணிக்கிட்டு இருந்த இன்கம் டேக்ஸ் ஆபீசர் கிட்ட போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டினதும் உண்மை என்னங்கிறது அந்த ஆபீசருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே அந்த ஆபீசருங்க பக்கத்து வீட்டு ஷியாமலா ராஜையா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சூரியகாந்தத்தோட குடும்பத்துக்கு அவங்க வீட்டை ஒப்படைச்சு நாங்க தேவையில்லாம உங்களை சந்தேகப்பட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம்னு போலீஸ்காரங்க மன்னிப்பும் கேட்டாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.